நன்மையில் விரைபவர்களே முன்னேறுங்கள் என்ற அழைப்பு கொடுக்கப்படும் இருப்பவர்களே குரானை மறந்தவர்களே திக்ரை மறந்தவர்களே தொழுகை மறந்தவர்களே அல்லாகவை மறந்தவர்களே அக்கொசிர் அக்கொசிர் குறைத்து கொள்ளுங்கள் நரகத்திலிருந்து இந்த ரமதானில் விடுதலையாக கூடியவர்கள் இருக்கிறார்கள் சொன்னார்கள் ஒவ்வொரு இரவிலும் ரமதானை பயன்படுத்துங்கள் கண்ணியத்தோடு ரமதானை கழியுங்கள் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்யுங்கள் அதிகம் அதிகம் வணக்க வழிபாடுகளில் குர்ஆனில் விதிக்கில் நன்மைகளை செய்வதில் எந்த நன்மையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு முன்னேறுங்கள் அல்லாஹு ரபுல் அலமின் ரமதானை அடைந்திருக்கக்கூடிய நமக்கு ரமதானை முழுமையாக கழித்து இன்னும் பல ரமதானை வாழ்வில் அடைந்து சொக்கத்தில் நுழைந்து நரக விடுதலையை பெற்று அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய சொல்லல்லாஹு சொல்லாஹூ அழிஹுவசல்லமோடு ஜன்னத்தில் ஃபிரிதோசில் அவர்களுடைய தோழர்களோடும் குடும்பத்தார்களோடும் நானும் நீங்களும் நம்முடைய குடும்பத்தார்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும் ஹைரன் அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலிகளை வழங்க